Hi friends, வாங்க இப்போ நான் எங்கே போகிறேன்னு காட்டேன். அங்கே பார்த்தீங்களா? அதான் ishasilai. அதை நம்ம போய் சுற்றி பார்க்கலாம். வாங்க போகலாமா? அதான் நான் வரேன் ishasilai. அங்கே போய் பார்க்கலாம். அங்கே ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கு. இங்க பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு? இதுதான் சிவன். இப்போ நம்ம படிக்கட்டு ஏறிக்கிறோம். படிக்கட்டு ஏறி அங்கே பார்த்தீங்களா அந்த சிவனை போய் பார்க்கலாம். ஓகேவா? வாங்க. அந்த சிவனை நான் இப்போ காட்டுறேன். அங்கே பார்த்தீங்களா அங்கெல்லாம் பண்ணுறாங்க. இதுதான் சிவன். சிவன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை காட்ட போறேன். சிவன், இதுதான் சிவன். நம்ம இப்போ அது கிட்டக்கு போகலாம். இப்போ நம்ம அதோட கிட்டக்கு போகலாம். வாங்க கிட்டக்கு போகலாம். அதெல்லாம் அது இல்லை, அது கிட்ட கிட்ட போகலாம். இப்போ நம்ம சுத்தலாம். ஓகேவா? இதான் நம்ம போகிற வழி. அங்கே இப்போ போயிட்டே போகலாம். இது வந்து சிவன். சிவனை வந்து நம்ம பார்த்தாச்சு. இப்போ நம்ம சுற்றி பார்க்கலாம். இதெல்லாம் அங்கே பார்த்தீங்களா? அங்கே நிறைய பேர் நிற்கிறோம். அங்கே பார்த்தீங்களா? அங்கே பார்த்தீங்களா? இதான் சிவன். அங்கே பாருங்க பனி. எம்மா விடுமா. இதா இங்கெல்லாம் இங்கே தான் போவோம். வாங்க நான் போய் காட்டுறேன். இந்த வழியாக போகணும்.
அம்மா, இங்க எங்கேயோ ஒரு கதவு இருக்காம்மா.
இவ தான் என்னோட அக்கா. ஓகே,
கதவு வந்து பார்க்க போறோம், வாங்க.
ஆமாம் வாங்க போகலாம். வாங்க வாங்க.
பாத்தீங்கன்னா ஒரு குருவி, அதாவது ஒரு குழவி கூடு கட்டி இருக்கு.
ஆமா அங்க பாத்தீங்களா?
வாங்க காட்டுறேன் கதவை.
வாங்க வாங்க, அந்த கதவு காட்டுறேன். மாட்டு வண்டி, மாட்டு வண்டி.
மாட்டு வண்டி அது.
இதான் மாட்டு வண்டி, அழகா போகுதுல. இது பேர் தான் மாட்டு வண்டி, அழகா இருக்குல்ல. ஸ்டாப் வச்சு பார்த்தீங்களா? அதுதான் ரைடு முடிஞ்சிச்சு. இதான் மாட்டு வண்டி.
ஆக்சுவலி சொன்னா அது ரைடு கிடையாது.
வாங்க இப்ப நம்ம சுத்தி காட்டலாம். அந்த கதவு எங்க இருக்கு?
ஆக்சுவலி சொன்னா அது ரைடு கிடையாது. அதை வந்து இறக்கி விடுவாங்க அந்த இடத்துக்கு வந்து. அது ஒருத்தருக்கு 10 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க.
ஆமா, வாங்க இப்ப அந்த கதவு எங்க இருக்குன்னு காட்டு.
10 ரூபா தான் சார்ஜ் பண்ணுவாங்க ஒருத்தங்களுக்கு.
ஆமா ஆமா, வாங்க இப்போ அந்த கதவு எங்க இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
வாங்க அந்த கதவு எங்க இருக்குன்னு பார்ப்போம்.
அந்த கதவு எங்க இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த கதவு இங்க இருக்கு.
அந்த கதவு பார்த்தீங்களா எங்க இருக்கு? கதவு கதவு
இதுதான் அந்த கதவு. பார்த்தீங்கன்னா பூட்டு போட்டு வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா, பூட்டு கீழே போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து கேட்டு, சாமி தானே கேட் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. வாங்க இப்போ இருக்கு.
நல்லா
காத்தடிக்குது, காத்தடிக்குது, ரொம்ப காத்தடிக்குது.
காத்தடிக்குது, அதனால தான் அப்படி ஒரு மாதிரி கிளார் அடிக்குது.
ஆமா, இந்த சைடு வந்து ஒரே சில்லுன்னு இருக்கு பாரு.
காத்தடிக்குது ரொம்ப.
நம்ம திரும்பி சுத்தி நம்ம திரும்பி இங்கே வந்தாச்சு. பாத்தீங்களா சிவனா? அங்க தெரியுதா? அதுதான் சிவன். நம்ம இப்ப சுத்தி வந்துட்டோம். இந்த சிவனை சுத்தி வந்துட்டோம். ஆமா, இப்ப வாங்க நான் கீழே போய் காட்டுறேன் வாங்க. அங்க பாத்தீங்களா? அங்க போலாம். அதுதான் இங்க வா. ஓகே ஓகே, அதுதான் பெரிய சிலை. இந்த சிலைனா சிவன். சிவனு எங்க அக்காவும் அத்தையும் அங்க இருக்காங்க. பாய். அத்தையும் காட்டலாம். பாய்.